இண்டி கூட்டணிக்குள் கடந்த சில நாட்களாக புயல் வீசி வருகின்றது. அதிலும் முக்கியமாக காங்கிரசின் நிலை பரிதாபத்திற்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. 2024 பாராளுமன்ற தேர்தலில் வலுவான பாஜகவை எதிர்க்க congress, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மம்தா பானர்ஜியின் திரிணாமுல் congress, திமுக, சமாஜ்வாதி கட்சி, ராஷ்டிரிய ஜனதா தளம் உள்ளிட்ட 35க்கும் மேற்பட்ட கட்சிகள் ஒருங்கிணைந்து தேர்தலை எதிர்கொண்டனர். பாஜகவிற்கு கோட்டையாக இருந்து வந்த உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட முக்கிய மாநிலங்களில் பாஜக எதிர்பார்த்த தொகுதிகளில் வெல்ல முடியவில்லை. காரணம், பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிட்டால் அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து உண்டாகும், இடஒதுக்கீடு தொடராது என்ற பொய் பிரச்சாரங்களை அங்கு congress, இண்டி கூட்டணி கட்சிகள் செய்தனர். அதன் விளைவு, இண்டி கூட்டணி கட்சிகள் குறிப்பிட்ட சில மாநிலங்களில் பாஜகவின் வெற்றியடையும் தொகுதிகளின் எண்ணிக்கையை குறைத்தது. அதன்பின் congress மற்றும் இண்டி கூட்டணி கட்சிகளின் உண்மை முகத்தை உணர்ந்த மக்கள் நடைபெற்ற ஜம்மு காஷ்மீர், மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியானா மாநில தேர்தல்களில் பாஜகவிற்கு வாக்குகளை அள்ளித் தெளித்து இண்டி கூட்டணி முகத்தில் கரியை பூசினர். ஏற்கனவே இண்டி கூட்டணிக்குள் புகைச்சல் இருந்து கொண்டே பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தாலும் தற்போது மாநில தேர்தல்களில் தோல்வியை சந்தித்து வருவதால் காங்கிரசின் பெரிய அண்ணன் ஆளுமை சுக்கு நூறாக உடையத் தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில் இந்தியா கூட்டணியை உருவாக்கினேன், அதை முன்னின்று நடத்துபவர்களால் அதனை நடத்த முடியாவிட்டால் நான் என்ன செய்ய முடியும், அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்றுதான் நான் சொல்கிறேன் என்று பெரிய இடியை இறக்கினார். மம்தாவின் இந்த கருத்து கூட்டணி கட்சிக்குள் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. rahulgandhi இன் தலைமைத்துவம் மீது கேள்வி எழுந்த நிலையில் மம்தா பானர்ஜிக்கு இண்டி கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தேசியவாத congress தலைவர் சரத்பவார், நாட்டில் உள்ள திறமையான தலைவர்களில் ஒருவர், அதனை சொல்வதற்கு அவருக்கு உரிமை உள்ளது, நாடாளுமன்றத்துக்கு அவர் அனுப்பியிருக்கும் எம்பிக்கள் கடின உழைப்பாளிகள், விழிப்புணர்வு உடையவர்கள் என்று வெளிப்படையான ஆதரவை அளித்தார். இதேபோல ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் லாலு பிரசாத் யாதவும் மம்தா பானர்ஜிக்கு ஆதரவு கரம் நீட்டியது கூட்டணிக்குள் பெரும் புயலை கிளப்பியது. அடுத்தடுத்த தலைவர்களும் மம்தாவிற்கு ஆதரவாக குரல் கொடுத்து வருகின்றனர். அதேபோல் ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் காங்கிரசுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று முரண்டு பிடித்தது. ஆனால் எதிர்வரக்கூடிய டெல்லி சட்டமன்ற தேர்தலில் congress ஆம் ஆத்மி கூட்டணி உருவாக வாய்ப்பு உள்ளது என பத்திரிகைகளில் செய்திகள் வெளியாகின. இந்த சூழலில் அதை அரவிந்த் கெஜ்ரிவால் மறுத்திருக்கிறார். டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி தனது சொந்த பலத்தை கொண்டு தனித்து தேர்தலை எதிர்கொள்ளும், காங்கிரசுடன் கூட்டணி அமைய வாய்ப்பில்லை என்று தெரிவித்துள்ளார். தமிழகத்திலோ திமுகவை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதவ் அர்ஜுனாவை வைத்து பேச நினைத்ததையெல்லாம் பேசிவிட்டது. அதற்காக அவரை நிரந்தரமாக நீக்காமல் இடைக்கால நீக்கத்தை மட்டுமே செய்து திமுகவிற்கு பயம் காட்டி வருகின்றது. இதே போன்ற ஒரு சூழ்நிலை மத்தியில் காங்கிரசுக்கும் உருவாகி இருக்கிறது. இந்த இரு கட்சிகளுக்கும் போதாத காலம் தொடங்கிவிட்டது என்பதற்கு இதுவே எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.